நான் ஜெ.எம்.பஷீர். உங்கள் அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த ஒரு மாதம் இஸ்லாமியர்களுடைய முக்கிய கடமையான புனித ரமலான் மாதத்தில் நோன்பு இருக்கிறது. இந்த ஒரு மாதம் கடுமையான நோன்பு இருந்து இறைவனுக்காக வேண்டி மனதையும் உள்ளத்தையும் கட்டுப்படுத்தி நாங்கள் இன்னைக்கு கடுமையான நோன்பு இருந்திருக்கோம். இந்த நோம்பினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு புனித ரமலான் பண்டிகையை கொண்டாடுறது. இஸ்லாமியர்களுடைய முக்கிய கடமையான இந்த ரமலான் திருநாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆனால் ஏடிஎம்கே பீரியடெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிஏஏ என்ஆர்சி சட்டத்தை வந்து பாராளுமன்றத்தில் அவங்க ஓட்டெடுப்பு நடத்தி இந்தியாவில் இருக்க எல்லா முஸ்லீம்களுக்கும் சிறுபான்மைக்கு மக்களுக்கு எதிராக வாக்களித்து பாராளுமன்றத்தில் அந்த சட்டத்தை வெற்றி பெற வச்சது எடப்பாடி அதிமுக ஆட்சியில் தான். அப்படி இருக்கப்ப அவர் எப்படி இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பார்? முந்தா நாள் சட்டமன்றத்தில் வந்து நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காரு. இதே ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனேயே சிஏஏ என்ஆர்சி சட்டத்தை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்காரு. இப்போ இதுலேருந்து தெரியும் யார் வந்து சிறுபான்மை மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் பாதுகாப்பான ஆட்சி நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பிஜேபியோட இப்போ மறைமுகமாக அரசியல் பேசிட்டு முஸ்லீம் மக்களுடைய ஓட்டு வாங்கணும். ஏன்னா போன வாட்டி முஸ்லீம் மக்களுடைய ஓட்டு வாங்க முடியாத சூழ்நிலை இந்த வாட்டி வந்து அவங்க நாடகம் போட்டிருக்காங்க. இஸ்லாமியர்களுடைய மொத்த ஓட்டும் வந்து சிறுபான்மை மக்களுடைய எல்லா ஓட்டும் வந்து டிஎம்கேக்கு தான் போகும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தை தீர்மானம் போடாத வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து முதலமைச்சர். இதை விட்டுட்டு சும்மா பேக்கில் போய் பேக்கில் திரைமறைவில் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறதெல்லாம் இஸ்லாமிய மக்களுக்கு அறவே பிடிக்காது. நிச்சயமாக அதிமுகவுக்கு சிறுபான்மை மக்கள் ஓட்டு விடவே விடாதுண்ணா. என்ன சொல்றாருன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவர் பேசுறதெல்லாம் தப்பான விஷயமா பேசிட்டு இருக்காரு விஜய் சார். ஏன்னா அவரு "Man may go, man may come, but I am go for ever" அப்படின்னு ஒரு வாக்கியத்தை சொல்லியிருக்காரு. பட் அந்த வாக்கியத்தை எழுதுறது வந்து வில்லியம்ஸ் பிளேக் அப்படின்னு சொல்றாரு. பட் அது எழுதுனது வில்லியம்ஸ் பிளேக் கிடையாது, ஆல்பிரட் டென்னிசன் அப்படின்றவர் தான் எழுதியிருக்காரு. ஒரு தலைவர் வந்து ஒரு வார்த்தையை மேடையில், அரசியல் மேடையில் பேசுகிறப்ப அந்த வாக்கியத்தை எழுதுனது யாருன்னு கூட தெரியாமல் அவர் பேசுறாருன்னா இது தப்பு தப்பாக பேசக்கூடாது விஜய் சார். நீங்கள் எல்லா விஷயத்தையும் தப்பு தப்பாக பேசுறீங்க. ஏன்னா என்னை வந்து நீங்கள் யாரும் தடுத்தீங்கன்னா நான் காத்தா மாறுவேன், சூறாவளியாக மாறுவேன்னு சொல்கிறீங்க. உங்களை யாருமே தடுக்கலை. நீங்கள் காத்தாவும் சூறாவளியாக மாறினா அந்த காத்தும் சூறாவளியும் மக்களை என்ன பண்ணுன்னா சூறாவளி புயல் வந்து தன்னையும் அழிச்சிக்கும், மக்களையும் அழிச்சிடும். நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் தப்பு தப்பாக பேசுறீங்க. நீங்கள் பேசுறது எல்லாமே தப்பு. இவங்களோட பழகி, அண்ணாவோட பழகி தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து கொண்டு வந்திருக்காரு. விஜய் வந்து யாருடைய அரசியலில் ஃபாலோ பண்ணியிருக்காரு? நேற்று பிறந்த குழந்தைன்னு சொல்லி அண்ணன் சேகர் பாபு அண்ணன் தான் சொல்லியிருக்காங்க. பட் இதுதான் சார் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் சார்.